அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதர சகோதரிகளே, இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்பது இது கதையோ கற்பனையோ காவியமோ ஏதோ ஒன்று, ஒரு படிப்பினைக்காக சொல்லப்படக்கூடிய விஷயம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுக்கு முந்தைய காலத்து மக்களுடைய பல நிகழ்வுகளை படிப்பினைக்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி பனு இஸ்ரவேலர்களுடைய கதைகளிலே வரக்கூடிய ஒரு விஷயம் அது என்னன்னு கேட்டால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. போய்கிட்டு அதாவது ஒரு கபரஸ்தானை கடந்து சென்று கொண்டிருக்கிறாங்க. அங்கே ஒரு வயதான பெண் அழுதுகிட்டு இருக்காங்க. ஒரு கபருக்கு முன்னாடி உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யாரு இறந்தது, யாரு, ஏன் இவ்வளோ அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஒரு ஆறுதலுக்காக. அப்போ அந்த வயதான பெண்மணி சொல்கிறாங்க, என்னுடைய பேரன் குழந்தை பச்சை மண் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பதிப்பில் அது வந்து அவங்க தான் மகன் சொன்னதா எழுதி வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ அவங்க சொல்கிறாங்க, என்னுடைய பேரன் குழந்தை பச்சை மண் இறந்துட்டான், வாழவே இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, எத்தனை வயசு அப்படின்னு கேட்குறாங்க. சின்ன பிள்ளை, 200 வயசு தான் ஆச்சு, அதுக்குள்ளே மூத்தா போயிட்டான், அல்லாஹ் அவனுடைய ரூஹை வாங்கிட்டாங்கிறாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, 200 வயசு குழந்தைக்கு நீங்கள் உட்காந்து அழுகிறீங்க, இன்னொரு காலம் வரும், ஒரு சமுதாயம் வரும், அவங்க 60லேருந்து 70 வயதுக்குள்ளே இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிருவாங்க, இறந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. அதாவது 60லேருந்து 70 வயசுக்குள்ளேயே இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து வாலிபமாகி கல்யாணம் பண்ணி சொத்து சேர்த்து வீடு கட்டி எத்தனையும் என்ன செய்வாங்க, ஒரு 70 வயசுக்குள்ளே முடிச்சிருவாங்க, இறந்துருவாங்க பிறகு அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கு அந்த மூதாட்டி சொல்கிறாங்க, அப்போ அவங்கெல்லாம் என்ன செய்யலாம், ஒரு மரத்தடியிலேயே வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படிங்கிறாங்க. எது இவங்க சொன்னதுக்கு 7 வயசு, அதிகபட்சம் 70 வயசு வாழ்வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க கேட்குறாங்க, அவங்கெல்லாம் ஒரு மரத்தடியில் வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படிங்கிறாங்க. அதாவது நம்மக்கிட்ட யாராவது சொல்கிறாங்க, ஒரு காலம் வரும், மனிதன் நினைச்சுவான், மூணே மூணு நாளைக்குள்ளேயே பிறந்து வளர்ந்து வாலிபமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு 3 நாளில் மூத்தா போயிடுவான், இந்த உலக வாழ்க்கைங்கிறது அவனுக்கு 3 நாள் தான் அப்படின்னு சொன்னால் நம்ம எப்படி சொல்லுவோம், என்ன நினைப்போம்? பாடி எந்த கஷ்டமும் இல்லை, சிரமம் இல்லை, சம்பாதிக்கணுங்கிற தேவையில்லை, வீடு கட்டணும், இந்த மாதிரி எந்த விதமான பிளானிங் பண்ணவே தேவையில்லை, அப்படியே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைப்போமா இல்லையா? அந்த மாதிரி நினச்சி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மக்கள்லாம் பல நூறு வருஷங்கள் வாழக்கூடியவங்க. அப்போ இந்த 60 70ங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு சாதாரணமாக தெரியுது. சரிங்களா? அப்போது இந்த மாதிரி உலகம்ங்கிறது அது எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்தாலும் அது மிக மிக குறுகிய வாழ்க்கை தான்.
சரிங்களா? அதில் நமக்குள்ள அந்த 60 70ங்கிறது 100னே வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப குறுகிய ஒரு வாழ்க்கை தான். இந்த குறுகிய வாழ்க்கை என்பது அதற்குள்ளேயே நம்ம என்ன செய்கிறோம்? பல மாதிரியான திட்டங்கள் செய்கிறோம், கஷ்டப்படுறோம், சம்பாதிக்கிறோம், சேர்க்கிறோம், வீடு கட்டுறோம், அல்லது இதற்காக நாம் பிளான் பண்ணுறோம். ஆனால் அல்லாஹ் வாக்களித்த மறு உலக வாழ்க்கை அப்படிங்கிறது மரணம் இல்லாதது, முடிவே இல்லாதது. சரிங்களா? அப்போது அந்த உலக வாழ்க்கைக்காகத்தான் மூமின்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ் வாழ செய்கிறான். இந்த உலக வாழ்க்கையை நாம் எப்படி அமைத்துக் கொள்கிறோமோ அதற்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை தான் என்ன செய்யும்? ஆகிரத்தில் அமையும். சொர்க்கம், நரகம், இன்பமான ஒரு வாழ்க்கை, துன்பமான ஒரு வாழ்க்கை. அப்போ இந்த உலகத்தில் இந்த குறுகிய கால வாழ்க்கையை நாம அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிந்து அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறையிலே நம்முடைய வாழ்க்கையை நேர்மையானதாக, நியாயமானதாக, ஒழுக்கமிக்கதாக ஆக்கிக்கிட்டோம்னு சொன்னால், அமைத்து கொண்டோமேயானா அல்லாஹ்வுக்காக பயந்து அஞ்சி ஆகிரத்தில் சுவன வாழ்க்கையை பெற வேண்டும். அந்த மரணம் இல்லாத நிரந்தரமான அந்த வாழ்க்கையை நமக்கு சுகமானதாக ஆக்கி கொள்ள வேண்டும்னா இந்த குறுகிய கால வாழ்க்கையிலே நம்முடைய ஆசாபாசங்கள், நம்முடைய விருப்பங்களை அதை நேர்மையான ஹலாலான முறையிலே என்ன செஞ்சுக்கணும்? அமைச்சுக்கணும். அப்போ இந்த உலகத்தில் எது செஞ்சாலும் அதை அல்லாவிற்கு பயந்து கீழ்ப்படிந்து அல்லாஹ்வுடைய விருப்பங்களையும் அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறையிலே நாம் செஞ்சோம்னு சொன்னால், செயல்படுத்தினோம்னா, அந்த மார்க்கத்தை நாம் அமல்படுத்தினோமே ஆனால் ஆகிரத்தில் நமக்கு நிரந்தரமான அந்த சுவன வாழ்க்கை என்பது கிடைக்கும். எனவே ஆகிரத்திலே நம்முடைய வாழ்க்கையை சிறந்ததாக அமைத்து கொள்வதற்கான ஒரு எக்ஸாம் ஹாலு தான் இந்த உலகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆகிரா. இந்த உலகம் என்பது ஆகிரத்துடைய வேளாண்மை தளம். இங்கே என்ன பயிர் செய்கிறோமோ அதைத்தான் ஆகிரத்தில் நாம் அறுவடை செய்வோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவ்வுலக வாழ்க்கையை நமக்கு அவனுக்கு கீழ்ப்படிந்து அண்ணல் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்து வெற்றி கண்டு அதன் பலனை ஆகிரத்திலே சுவன வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.